தமது நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி தோட்டத் தொழிலாளர்கள் நீண்ட காலமாக கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1750 ரூபாவாக அதிகரிக்கும் யோசனையை முன்வைத்தார். அதற்கு ஆதரவாக ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். அதன் பின்னர் தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் தீர்க்கமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தது. கடந்த 19ஆம் திகதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் தோட்டத் தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதற்காக 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கமைய முன்வைக்கப்பட்ட நிவாரணங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது. தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அமைய அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாவாக 200 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வருகை கொடுப்பனவாக 200 ரூபாவை அரசாங்கம் வழங்க தீர்மானித்தது. வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக அடிப்படை வசதிகள் அமைச்சுக்கும் பெருந்தோட்டத்துறை சங்கங்களுக்கும் இடையில் சம்பள அதிகரிப்புக்குரிய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்நிலையில் தமது நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தோட்டத் தொழிலாளர்கள் அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்தனர்.
கேட்டால் நாங்கள் 200 வருஷ காலமாக நாங்கள் போராடி அப்படி இப்படி சிலோ வேலை செஞ்சு தான் அந்த சம்பளத்தை வாங்கினோம். இந்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு அவர் சந்தோஷமாகவே போட்டு கொடுத்தாரு சம்பளத்தை. போராட்டம் அது இதெல்லாம் ஒன்றும் செய்யலை. நிறைய உதவிகள் எங்களுக்கு செய்கிறார் ஆட்களுக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள் இந்த சம்பளத்தை வாங்கி.
எங்களுக்கு இந்த போராட்டம் பண்ணாமல் இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்ததுக்கு ஜனாதிபதிக்கு ரொம்ப நன்றி.
ஜனாதிபதி வந்து எங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணி இஸ்டேக்கு மாதிரியெல்லாம் இருந்து அப்புறம் தான் நாங்கள் அந்த சம்பளத்தை வாங்கினோம். இந்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் வேலையும் செஞ்சுக்கிட்டோம், சம்பளமும் வாங்கிக்கிட்டு அவர் மேற்கொண்டு எங்களுக்கு 450 ரூபா மேற்கொண்டு வாங்கி கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி.
ஒரு வருட காலமாக தோட்ட தொழிலாளி கஷ்டப்பட்டு சம்பள பேச்சுவார்த்தைகளில் ரோட்டு வீதி வீதியாக நின்று கொடி பிடிச்சி சம்பளம் கேட்டு எங்களுக்கு தலைமை கிடைக்கவும் இல்லை, ஒழுங்கான சம்பளம் கிடைக்கல. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், 2வது மாதம் சம்பளத்தை நீங்கள் 1750 படி வாங்கலாம், வாங்கி உங்களுக்கு பெற்று நாங்கள் தருவோம்னு சொன்ன வாக்குறுதியை அவர் காப்பாற்றுறாரு. எங்களுக்கு தோட்ட தொழிலாளியாக நாங்கள் அவருக்கு நன்றி கடன் செலுத்திக்கிறோம்.
இந்நிலையில் கொடக்கவெலவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தோட்டத் தொழிலாளர்களுக்கு வரலாற்றில் அதிகூடிய சம்பள அதிகரிப்பை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்தது தங்களுடைய நாட்சம்பளத்தை அதிகரிக்க கோரி, எனவே கடந்த காலங்களில் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி கோரி பாரிய போராட்டங்கள், அதே போல வேலைநிறுத்த போராட்டங்களை செய்துதான் அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்துதான் சம்பள உயர்வை பெற்றுக் கொண்டார்கள். அதுவும் அவர்கள் கேட்டதை விட குறைவான சம்பளம் தான் கடந்த காலத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைத்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசேஷமாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தால் தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக 1250 ரூபாய் கூட்டப்படும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த சம்பளமானது அரசாங்கனுடைய நிதி 5000 மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். மலையகத்தில் இதுவரைக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட அதிகூடிய தொகையாக இந்த சம்பள உயர்வு எங்களுடைய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது.